Hello friends, welcome back to our channel. Daily லைஃப்பில் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா grapes தான். இப்போ grapes சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அந்த கிரேப்ஸில் இந்த மாதிரி பூச்சி மருந்தெல்லாம் போட்டு வரும். அதை நம்ம பதம்படுத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் வரும். அதை வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனேவோ இல்லை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துடுங்க. அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்ததை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. அப்படி தண்ணியில் போட்டு அது ஊறும்போது இது கூட நம்ம ஒரு ரெண்டு பொருளை நம்ம ஆட் பண்ணிப்போம். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சத்தூளும் தான். நீங்கள் கேட்கலாம், என்னடா இது உப்பும் மஞ்சத்தூளும் மீனுக்கு தான் மீன் கறிக்கு தானே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உப்பும் மஞ்சத்தூளும் ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரிங்க. அதனால இதை இந்த மாதிரி விஷயத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கு நீங்கள் வினிகர் கூட ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம், ஊற விடலாம். ஊற விடும்போது அதனோட மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வந்துடும். இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும், ஜாஸ்தி போட்டுறக்கூடாது உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அதை நல்லா கழுவி எடுத்துட்டு ஜூஸ் போட்டேன். எதுக்காக நம்ம இந்த மாதிரி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பும் மஞ்சத்தூளும் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்கு. இந்த மாதிரி கலந்துட்டு நம்ம நல்லா கழுவிட்டு கொடுக்கும்போது அந்த கிரேப்ஸை ப்ரிசர்வேட்டிவ் பண்ணுறதுக்காக போட்டுள்ள அந்த மருந்துகளோட வீரியம் வந்து நம்மளுக்கு எந்த வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதான் இந்த மாதிரி நம்ம செய்யணும். நம்ம வாங்கிட்டு வர எல்லா பழங்களையுமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அது நல்லதாக அமையும். நம்ம வீட்டில் இந்த வெய்ய நாள் வந்துட்டாலே அழையா விருந்தாளிகளாக நிறைய பேர் உள்ளே வந்துடுவாங்க. அவங்கள விரட்டி அடிக்கிறது என்னன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வர்றது எறும்புகள். இந்த எறும்புகளை பார்த்திங்கன்னா எதில் எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிற எறும்புகளை நம்ம வராமல் செய்யறதுக்கு முதல்ல நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் கலந்து எறும்புகள் எங்கே அதிகமாக வருதோ அந்த இடங்கள்ல நம்ம போடுறதுனால எறும்புகளை வராமல் தடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு இடத்துல கொஞ்சமாக சர்க்கரையை வச்சிட்டிங்கன்னா எறும்புகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் அந்த சர்க்கரையோ இல்லை வெல்லத்தையோ சுற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கான ஆகாரம் கிடச்ச உடனே அது அப்படியே போயிடும். இதுவும் நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெய்ய நாளில் நம்ம தேங்காய் வாங்கிட்டு வந்தால் ஒன்று உடனே உடச்சிடணும். அப்படி இல்லைன்னா அதை நம்ம சரியான முறையில் பாதுகாக்கணும். இல்லைன்னா அந்த தேங்காய் வந்து அழுகி போயிடும். இந்த தேங்காவை வாங்கிட்டு வந்த உடனேவே ஒன்று செவுத்தை ஒட்டி இந்த மாதிரி நிறுத்தி வச்சுடுங்க. அப்படி அதை நிறுத்துகிற இடம் இல்லை, நிறுத்த முடியல அப்படின்னா அதுங்கீழே ஏதாவது ஒரு கப்பு மாதிரி வச்சு அது மேலே வச்சு நிறுத்தி விட்டுடுங்க.
அதே மாதிரி தேங்காவை உடச்ச உடனேவே இந்த மாதிரி மூணு கன்று இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியை முதல்ல கட் பண்ணி யூஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அழுகல் தன்மை அந்த பக்கத்துலேருந்து தான் வர ஆரம்பிக்கும். அதனால் முதல்ல அதை வந்து கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிடணும். மீதி இருக்கிற தேங்காவை வந்து நம்ம கட் பண்ணி ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சாலும் சரி, இல்லைனா இதே தேங்காய் ஓட்லேயே நம்ம அதை வச்சு மேலே ஏதாவது ஒரு மூடி போட முடிஞ்சால் மூடி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கவர் இருந்தால் கவர் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்த சிலிக்கான் மூடி மாதிரி வாங்கியிருந்தேன். அதை தான் நான் இந்த தேங்காய் இது மேலே போட்டு மூடிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஒரு கவர் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்போது அதில் என்ன இருக்குதுன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீட்டில் புளி சீப்பாக வைக்கும்போதோ இல்லை புளி வாங்கிட்டு வரும்போதோ அதை அப்படியே யூஸ் பண்ணாமல் தனித்தனியாக நம்ம சமையலுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அப்பப்போ எடுப்போமோ அந்த அளவுக்கு மட்டும் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி இந்த மாதிரி ஒரு செராமிக் ஜாடிலேயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ நம்ம போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து ஒரு விதமான பூச்சிகள் பறக்கும். அந்த மாதிரி பறக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி அந்த ஜாடியில் வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு தான் போடணும். கல் உப்புகளை போட்டு வைக்கும்போது அந்த பூச்சி வந்து பறக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய காஞ்ச மிளகாவோட உள்ளார இருக்கிற அந்த விதைகளை மட்டும் எடுத்து அந்த புளி மேலே போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட அந்த காஞ்ச மிளகாவை மேலே போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வைக்கிறதுனால அந்த புளியில் இருக்கிற அந்த கொட்டையிலேருந்து தான் வரும் அந்த பூச்சின்றது. புளியை நம்ம வாங்கிட்டு வந்தவுடனே அதை எடுத்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அதில் ஏதாவது கொட்டை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது இந்த விதைகளை மட்டும் எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணலாம். இல்லை அப்படியே கூட ஒரு ரெண்டு மூணு மிளகாவை இதில் போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பூண்டு வாங்கி வந்து உரிச்சிட்டு அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம இந்த புளிக்கு நடுவில் போட்டு வைக்கலாம். புளியை ஸ்டோர் பண்ணும்போது பூண்டை உரிச்சிட்டு அதனுடைய தோலை வீணாக தூக்கி கீழே போடாமல் இந்த மாதிரி நம்ம புளியை ஸ்டோர் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்டுங்க மாதிரியே அழையா விருந்தாளியாக உலா வருவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எலி. இந்த எலியால் ரொம்பவே நம்மளுக்கு தொந்தரவாக இருக்கும். இதை கூண்டு வச்சும் பிடிச்சி பார்ப்போம், இல்லை வேறு ஏதாவது பொருட்களை வச்சும் நம்ம பிடிச்சி பார்ப்போம். எந்த பக்கம் இந்த எலி வருது அப்படின்றது நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. இதை ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதினா தான். இந்த புதினா வந்து எலிக்கு பிடிக்காத ஒரு பொருளாக இருக்குது. இந்த புதினாவை எலி எந்த இடத்துல வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, இல்லை எந்த இடத்துலலாம் ரொம்பவே நாசம் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள்ல அந்த புதினாவோட சாறு மாதிரி ஊற்றி வைக்கலாம். இல்லைன்னா புதினாவோட அந்த காம்புகளை அந்தந்த இடத்துல போட்டு வச்சிங்கனாலும் எலி வந்து வராது. அப்படி இல்லைன்னா பீனட் இருக்கு இல்லைங்களா, அதாவது வேர்க்கடலை, அந்த வேர்க்கடலையை மிக்சியில் அரைச்சிட்டு கூடவே இந்த புதினாவையும் சேர்த்து அரைச்சிட்டு எலி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல இதை பூசி விடலாம். அப்படி இல்லைன்னா எலி பொந்தில் வைக்கும்போது இந்த மாதிரி தேங்காவை நல்லா நெருப்பில் காட்டி சுட்டுடுங்க. அதுக்கப்புறமா இந்த தேங்காவை எடுத்துன்னு போய் எலி பொறியில் வச்சிங்கன்னா எலி வந்து மாட்டும். எலிக்கு ரொம்ப பிடிச்சது சுட்ட தேங்காய், சுட்ட கருவாடு, இதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் எலியை விரட்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது மாதிரியே நம்ம புகையிலையே இருக்குது இல்லைங்களா, அந்த புகையிலையை கூட நம்ம அங்கங்கே பிச்சு போட்டு வைக்கலாம். நம்ம வீட்டில் நிறுத்தி வச்சுருக்கிற காரில் அந்த பிரேக் ஒயர்லாம் கடித்து போட்டு வைக்கும். அதை மாதிரி இதுக்கும் இந்த புகையிலையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த புதினாவை கூட ஏதாவது ஒரு வகையில் நம்ம அதை உருண்டைகளாகவோ இல்லை சாறாவோ பிழிஞ்சி கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். எலியை விரட்டி அடிக்கலாம். இந்த புதினாவோட இலையோட வாசனை எலிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நம்ம இந்த எலியை விரட்டுறதுக்கு இந்த புதினா வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் ரொம்பவே தொல்லையாக இருக்கிறது ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வரக்கூடிய கொசுக்கள் தான். அந்த கொசுக்களை எப்படி நம்ம எளிய முறையில் விரட்டலான்னா, அதுக்கு நமக்கு ஒரு ரெண்டே ரெண்டு ஊதுவத்தி இருந்தால் போதும். ஊதுவத்தியும் இந்த லிப் பாமும் தான் வேணும் நம்மளுக்கு. ஊதுவத்தியில் எப்படி அது நல்லா வாசனையாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த வாசனையாக இருக்க ஊதுவத்தியில் இந்த லிப் பாமை கொஞ்சமாக தடவி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. கொசுக்கள் உடனே வீட்டை விட்டு ஓடி போயிடும். இல்லைன்னா மயங்கி அங்கங்கே விழுந்து கிடக்கும். இதை ஏற்றி வச்சுட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு கொசு விரட்டியாக நல்லாவே யூஸ் ஆகுது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தடவிட்டு ஏற்றிட்டு ஒரு இடமா வச்சுடுங்க. கொசுக்கள் ஒரு பத்து நிமிஷத்துலேயே மயங்கி விழுந்துடுது. இது வந்து நல்லா கொசுவத்தி ஸ்மெல் தான் வருது. இதை மாதிரி ஏற்றி வைக்கும்போது ஊதுவத்தி ஸ்மெல் இல்லை, கொசுவத்தியோட வாசனைக்கு எப்படி மயங்கி விழுமோ கொசுக்கள் அதே மாதிரி இருக்குது. நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊதுவத்தியை குத்தி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு கிளிப்பு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணி விட்டுடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.